இது இன்னும் வந்து இந்த பழைய மெமரி. ஏன்னா ஸ்ரேயஸ் நம்ம ரொம்ப வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கோன்றதால அந்த பழைய மெமரி தான் நமக்கு வந்து ஹேங் ஓவரா இருக்கு.
ம்.
அவர் ஆர்ச்சர் அந்த இங்கிலாந்து சீரீஸ்ல வந்தப்ப ஆர்ச்சரையே மிட் விக்கெட்ல சிக்ஸ் அடிச்சாரு.
ம்.
ஆர்ச்சரை விட இன்னைக்கு கிரிக்கெட்ல ஃபாஸ்டஸ்ட் பவுலர் கிடையாது.
ம்.
அவர் அதை அடிச்சு அடிச்சிட்டாரு. எனக்கு என்ன பிடிக்கும்னா, ஸ்ரேயஸ்ட அந்த டைம்ல அப்ப பேசினப்ப கூட அவர் வந்து ஷார்ட் பால் வீக்னஸ் ஒத்துக்கவே மாட்டாரு.
ஒத்துக்க மாட்டாரு. ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்கு, வேர்ல்டு கப் அப்போ ஒரு பிரஸ் மீட்ல வந்து ஒரு கேள்வி கேட்டுருவாங்க ரிப்போர்ட்டர், உங்களுக்கு ஷார்ட் பால் வீக்னஸ் தானே அப்படின்னு.
இப்ப நமக்கும் லைஃப்
உடனே அவர் வந்து திரும்ப கேட்டுருவாரு, எனக்கு என்ன ஷார்ட் பால் வீக்னஸா உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் கோபமாவே கேட்டுருவாரு பிரஸ் மீட்லயே. அவர் ஒத்துக்கவே மாட்டார் அப்பவே. பட் அதுல இருந்து overcome பண்ணி வந்துட்டாரு டெக்னிக்கலா நிறைய.
இல்ல, மேபி இதுதான் புது காலத்து பசங்க. அண்ட் ஷார்ட் பால் வீக்னஸ்ன்றது அவ்வளவு பெரிய விஷயமே கிடையாது கிரிக்கெட்ல.
ம், ம்.
ஆனா எவ்வளவு பிளேயர் சொல்ல முடியும் ஷார்ட் பால் வீக்னஸோட பத்தாயிரம் ரன்கள் அடிச்சவங்க? சௌரவ் கங்குலிக்கு ஷார்ட் பால் பிரச்சனை இல்லையா? எவ்வளவு ரன் அடிச்சாரு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல? ஸ்டீவ் வாக்கு ஷார்ட் பால் பிரச்சனை இல்லையா? எவ்வளவு ரன் அடிச்சாரு? பட் ஸ்ரேயஸ் அதை விட இந்த காலத்து கிரிக்கெட் ஏத்த மாதிரி, ஏன்னா இப்ப ரெண்டு பவுன்சர்ஸ் அலௌடு. அவர் அந்த பாலுக்காக தான் காத்துட்டு இருக்காரு. பட் அந்த கால அந்த பாலுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற பின்னாடி இருக்கிற ஆளு முன்னாடி போட்டா தூக்கி அடிப்பாரு, பின்னாடி போட்டாலும் தூக்கி அடிக்க ஷாட் வச்சிருக்காரு. இவர் பயங்கரமான பிளேயர்.